வாணலியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு போட்டு நல்லா பொரிய விடணும். பொரிஞ்ச பிறகு நல்லா பொரியணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்புலாம் பொரிஞ்ச பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு அதையும் நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போக வதக்கணும். மெரூன் கலராக வதக்கணும் நல்லா. வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா மெரூன் கலர் வந்த பிறகு தக்காளியும் போடணும். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு தேங்காயெல்லாம் போட்டு மிக்சியில் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும் தனியாக. வச்சுக்கிட்டு இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு திரும்பவும் நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போக நல்லா வதக்கணும். வதங்கின பிறகு தேங்காய், இஞ்சி பூண்டு அரைச்சும் பார்த்தீங்களா, அந்த விழுதியும் போட்டு நல்லா கிளறி விடணும். வெங்காயம் தக்காளியோடு நல்லா கிளறணும். நல்லா கிளறி எண்ணெய் பிரியணும் கொஞ்சம். இந்த பச்சை வாசனை போகணும், மசாலா வாசனைலாம், இஞ்சி பூண்டு வாசனை அதெல்லாம் போய் நல்லா வதங்கின பிறகு கொண்டக்கடலை, உருளைக்கிழங்கு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். ஒன்று சேர நல்லா வதக்கின பிறகு வதக்குங்க, நல்லா வதக்கிடணும். வதக்கின பிறகு உப்பு போடுங்க. உப்பை போட்டு திரும்பவும் வதக்குங்க நல்லா. உப்பு போட்டு நல்லா வதக்கின பிறகு உப்பு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி திரும்பவும் நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து உருளைக்கிழங்கு, சுண்டல் எல்லாம் அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா கம கமன்னு வாசனை வரும். நல்லா வெந்து நல்லா வாசனை வரும். வாசனை வரும்பொழுது நல்லா வாசனை வந்ததும் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. கிண்டின பிறகு இறக்கி வச்சுருங்க. இந்த குருமா வந்து இந்த உருளைக்கிழங்கு சுண்டல் குருமா வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, உப்புமா, சேமியா அனைத்துக்கும், புட்டு, இடியாப்பம் அனைத்துக்கும் சுவையாக இருக்கும். நீங்கள்
வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.